கழகத் தலைவரை தன் இருதயத்தில் குடிவைத்து அவர் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் தன் வேத வாக்காக எடுத்துக்கொண்டு வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கும் கழகத்தின் பொன்னான, பொதுவான, பொருத்தமான எங்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் உங்களிடம் உரையாற்ற வருகை தருகிறார்.
மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் சகோதரர் திரு ஆதவ அர்ஜுனா மற்றும் மாவட்ட கழக செயலாளர்கள் திரு அப்புனு அவர்களே மற்றும் பூக்கடை குமார், சென்னை தெற்கு மாவட்டம் KV Damu, Chennai கிழக்கு மாவட்டம் அம்பத்தூர் ஜி பாலமுருகன், வடசென்னை வட மாவட்டம் கட்பீஸ், சென்னை புறநகர் மாவட்டம் ECR Saravanan, Chennai வடக்கு கிழக்கு மாவட்டம் ஜி வேலு, சென்னை வடக்கு வடக்கு மாவட்டம் சிவா, சென்னை வடக்கு மேற்கு மாவட்டம் தனிகா, சென்னை மத்திய மேற்கு மாவட்டம் பழனி, சென்னை மத்திய தெற்கு மாவட்டம் திலீப் குமார், சென்னை வடக்கு மாவட்டம் MR பல்லவி, சென்னை தெற்கு மேற்கு மாவட்டம் சபரிநாதன் மற்றும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழகத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகளே, நகரம், ஒன்றியம், பேரூராட்சி, கிளை கழகம், வார்டு, பகுதி, வட்டம் பொறுப்பாளர்களே, சகல அணிகளின் நிர்வாகிகளே, ஊடக நண்பர்களே, பெரியோர்களே, இங்கே வருகை தந்திருக்கும் தாய்மார்களே, தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் தமிழக மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று தலைவர் தளபதி அவர்களின் ஆணைப்படி தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. நாம் இப்படி போராடுவது ஒரு சாதாரண கோரிக்கைக்காக அல்ல. நமது நாட்டின், நமது மாநிலத்தின் ஜனநாயக ஆணிவேரையை அசைத்து பார்க்கும் ஒரு மாபெரும் விஷயத்திற்காக நமது குரலை பதிவு செய்யக்கூடியிருக்கிறோம்.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீர்வு திருத்தம் என்ற பெயரில் நடைபெறுவது உண்மையில் என்ன? குறிப்பிட்ட பகுதிகளில் தங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று ஆளும் தரப்பு கருத்தும் மக்களின் பெயர்களை எந்தவித முன்னறிவிப்புமின்றி கூட்டம் கூட்டமாக நீக்கப்படுகின்றது என்று மக்கள் நம்மிடம் கூறுகிறார்கள். வீடு மாறி சென்று விட்டதாகவோ இறந்து விட்டதாகவோ போலி காரணங்கள் கூறி உயிருடன் இருக்கும் குடிமகனின் வாக்குரிமையை பறிப்பது அப்பட்டமான அதிகார துஷ்பிரயோகம். அதே சமயம் கள்ள ஓட்டுகளை போடுவதற்காக இல்லாத நபர்களின் பெயர்களும் ஒரே நபரின் பேரில் பல இடங்களில் சேர்க்கப்படுகின்றன என்றும் கூறுகிறார்கள். இது எதை காட்டுகிறது? நேர்மையான தேர்தலை நடத்த ஆட்சியாளர்களுக்கு விருப்பமில்லை. அதிகாரத்தின் துணையோடு குறுக்கு வழியில் வெல்ல துடிக்கிறார்கள் என்பதையே காட்டுகிறது. பழைய வாக்காளர்கள் முதல் புதிய வாக்காளர்கள் வரை பலருக்கும் இதனால் ஆபத்து ஏற்பட்டுள்ளது. படித்தவர்களுக்கே கடினமான இந்த செயல்பாட்டில் பாமர மக்கள் என்ன செய்வார்கள்? நாம் கேட்கும் கேள்விக்கு யாரிடம் முறையான தெளிவான பதில் இல்லை. சர்வர் பிரச்சனை என்கிறார்கள், தொழில்நுட்ப கோளாறு என்கிறார்கள். இது கோளாறு அல்ல, இது குளறுபடி, இது அலட்சியம் அல்ல, இது ஆளும் கட்சிக்கு சாதகமான அரசியல் சூழ்ச்சி. நண்பர்களே, சிந்தித்து பாருங்கள். நம் தலைவர் தளபதி சொன்னது போல ஒரு குடிமகனின் மிக முக்கியமான ஆயுதம் எது? வாக்கு செலுத்தும் உரிமை. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நாம் நம்முடைய தலைவிதியை தீர்மானிக்கும் அந்த ஒற்றை ஆயுதத்தை பறிப்பது நம்முடைய குரல் வலையை நெரிப்பதற்கு சமம். யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை மக்கள் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் இங்கு யார் வாக்களிக்க வேண்டும் என்பதை இந்த அதிகார வர்க்கமும் ஆளுங்கட்சியும் தான் தீர்மானிக்கிறார்கள். இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் வைக்கும் கோரிக்கைகளை தெளிவானவை. உடனடியாக குளறுபடிகள் நிறைந்த இந்த நடவடிக்கையை முழுமையான மறு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். ஒவ்வொரு வீட்டிற்கும் அதிகாரிகள் நேரடியாக சென்று சரிபார்ப்பு நடத்தும் முறையை கட்டாயமாக ஆக்க வேண்டும். BLO அதிகாரிகளை திமுக பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர்கள் மிரட்டுவதை ஆள் மாறாட்டம் செய்வதையும் கைவிட வேண்டும்.
இந்த குளறுபடிகளுக்கு துணையாக ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்படும் அதிகாரிகள் அத்தனை பேர் மீதும் பாரபட்சமின்றி விசாரணை நடத்தி கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக வெற்றி கழகம் உட்பட அனைத்து கட்சிகளின் கருத்துக்களையும் கேட்டு வெளிப்படையான பிழையற்ற ஒரு வாக்காளர் பட்டியலை வெளியிட தேர்தல் ஆணையம் உறுதியளிக்க வேண்டும். இது எங்கள் உரிமைக்கான போராட்டம், இது எங்கள் ஜனநாயகத்தை காப்பதற்கான போராட்டம். இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றப்படாவிட்டால் எங்கள் போராட்டம் ஓயாது. இந்த அநீதிக்கு துணை போகும் ஒவ்வொரு இடத்திலும் எங்கள் போராட்டம் தொடரும். எங்கள் அடிப்படை உரிமையை பறிக்க நினைக்கும் எந்த சக்தியும் நாங்கள் விடமாட்டோம். மிக முக்கியமான செய்தி, தோழர்கள் கவனமாக செயல்படுங்கள். நம்முடைய வாக்கு நம்முடைய உயிர் மூச்சு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அத்தனை குளறுபடிகளையும் தாண்டி உங்கள் ஒவ்வொரு தனி நபர்களின் வாக்கு உரிமைகளையும் உறுதிப்படுத்தி கொள்ளுங்கள். தலைமை காட்டும் வழிகாட்டின் நெறிமுறைகளை பின்பற்றுங்கள். எத்தனை சோதனைகள் வந்தாலும் சரி, அதையெல்லாம் தாண்டி வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இருப்பதை கட்டாயம் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நம் வாக்கை காப்பதும் நம் நாட்டை காப்பதும் ஒன்றுதான். எங்கள் வருகையால் நடுங்கி போயுள்ள அனைவருக்கும் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். இத்தனை காலம் எங்களை ஏமாற்றியது போல் இப்போது ஏமாற்ற முடியாது. நாங்கள் தமிழகத்தின் நம்பிக்கை, வருங்கால வரலாறு, தாய்மார்கள் தவ புதல்வர், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், தளபதியின் தொண்டர்கள். அவர் ஆணைப்படி வாக்குச்சாவடியில் தமிழகமே திரண்டு நிற்கும் வரலாறு படைக்கும். நம்முடைய அறப்போராட்டம் தொடரும். 2026 தளபதி அவர்களின் தளபதி அவர்களின் ஆட்சி 2026 ஆட்சி அமையும் என்பதில் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ஒரே ஒரு வேண்டுகோள் காவல்துறைக்கு, எப்ப பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா எங்களை 7-8 கிலோமீட்டருக்கு முன்னாடியே டேர்ன் லெப்ட் டேர்ன் ரைட்டுன்னு எங்க கொடியை பார்த்தாலே கிடுகிடுகிடுன்னு போலீஸ்கார் வர்றாரு, இப்படி திரும்ப அப்படி திரும்பன்றாரு. ஏங்க நீங்க எல்லாரும் காசு கொடுத்து வரி பணத்துல கொள்ளடிச்ச பணத்துல காசை கொடுத்து ஒருத்தவங்க ஒருத்தவங்களையும் நீங்க இட்டுன்னு வருவீங்க. எங்களுடைய உழைப்பால தளபதி மேல் நம்பிக்கை வைத்து தளபதி தான் எங்களுடைய உயிர் மூச்சாக இருந்து கொண்டிருக்கும் எங்கள் தோழர்கள் எந்த ஒரு ஒத்த ரூபாய் வாங்காம 14-15 லட்சம் பேர் மாநாடு, ஒரு மாநாடுல 2 மாநாட்டுல கலந்து கொண்டு இருக்கிற ஒரே கட்சி தோழர்கள் தமிழகத்தின் வெற்றி கழகத்தில் மட்டும்தான். அதனால தயவு செய்து இன்னும் 5 மாசம் தாங்க இருக்குது, அவங்க பேச்செல்லாம் தயவு செய்து கேட்காதீங்க.
பொதுமக்களுக்கு எப்பயுமே நீங்க ஒத்துழைப்பு கொடுங்க, நாங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறோம். அதனால எப்ப பார்த்தாலும் என் கார் நானே வரேன். எங்க ஆளுங்கெல்லாம் மாவட்ட செயலாளர் சொன்னாங்க காலையிலே, எல்லாம் இந்த பக்கம் திருப்புறாங்கன்னா அந்த பக்கம் திருப்புறாங்கன்னாங்க. அப்படியான்னு சரி என்ன சொல்றாங்களேன்ட்டு நான் 7-8 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வரேன். நம்ம கொடியை பார்த்த உடனே கிடுகிடுன்னு வந்து இந்த பக்கம் திரும்புன்றாங்க. எந்த விதத்துல நியாயம்? நீங்க 8 கிலோமீட்டர்ல 80 கிலோமீட்டர் திரும்பினாலும் சரி, இங்க இருக்கிறது ஒரு அன்பான ஒரு கூட்டத்தை யாராலையும் எதுவுமே செய்ய முடியாது. எப்பயுமே எங்களுடைய உயிர் மூச்சு நாடி அனைத்தும் தலைவர் தளபதி தான். ஆகவே இந்த போராட்டம் தமிழ்நாடு முழுக்க இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே இங்கே வருகை தந்த அனைவர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக தமிழக வெற்றி கழகத்தின் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் கோஷங்கள் முழங்க.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
குழப்பாதே குழப்பாதே, வாக்காளர்களை குழப்பாதே, குழப்பாதே குழப்பாதே,
குழப்பாதே குழப்பாதே, வாக்காளர்களை குழப்பாதே, குழப்பாதே குழப்பாதே, வாக்காளர்களை குழப்பாதே, குழப்பாதே குழப்பாதே,
வாக்காளர்களை குழப்பாதே, குழப்பாதே குழப்பாதே, எஸ்ஐஆரை காட்டி குழப்பாதே,
எஸ்ஐஆரை காட்டி குழப்பாதே, குழப்பாதே குழப்பாதே,
குழப்பாதே குழப்பாதே, எஸ்ஐஆரை காட்டி குழப்பாதே,
எஸ்ஐஆரை காட்டி குழப்பாதே,
அலைக்கழிக்காதே அலைக்கழிக்காதே,
அலைக்கழிக்காதே அலைக்கழிக்காதே,
வாக்காளர்களை அலைக்கழிக்காதே,
வாக்காளர்களை அலைக்கழிக்காதே.
அலைக்கழிக்காதே அலை.